என்னது இது? தாமரை பூ இல்லையா? அப்போ இது என்னவா இருக்கும்? கடைசியில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என் கற்பனை குதிரைகளை தட்டிவிட்டேன். அப்போது எனக்கு ஒன்று தான் ஞாபகம் வந்துச்சு.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை பழம்?
2 பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
1 ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
செந்தில் கவுண்டமணியுடைய இந்த கிளாசிக்கை யாராலையும் மறக்க முடியாது. ஏன்டா இந்த பழத்துக்கு இவங்க அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பழம் வந்து எங்களுடைய தமிழர்களுடைய மூன்று வகையான முப்பெரும் பழங்களில் ஒன்று. அதாவது மா, பலா, வாழை. வாழை மரம் வந்து எங்கள் Tamil கலாச்சாரத்தில் ஒன்று இணைந்த பழங்களில் ஒன்று. அது ஏன் என்று பார்த்தோம்னா, வாழைப்பழத்தில் வந்து பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் வந்து எங்களுக்கு ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகளை வந்து தவிர்ப்பதற்கு உதவுகின்றது. ஆகவே நீங்கள் இந்த வாழைப்பழத்தை டெய்லி ஒன்றாவது சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. இந்த வாழை மரத்தை வந்து பார்த்தோம் என்றால் அது எங்களுக்கு மட்டுமில்லை, இந்த குருவி, காக்கா, பூச்சி, வண்டுங்க, தேனீங்க என்பவற்றுக்கெல்லாம் வந்து இது உணவாக இருக்கின்றது. புரியுது புரியுது, எல்லாத்தையும் விடு மாப்பு, மேட்டருக்கு வா. இது என்னன்னு தானே கேட்குறீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, வாழைப்பொத்தி. நாம் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வாழைப்பழம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் Vietnam இல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பிங்க் கலரில் எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி டெக்கரேட்டிவாக வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்கள் கட்டாயம் இப்படியான வாழைகளை அல்லது வாழை சம்மந்தப்பட்ட விடயங்களை அதிசயமாக அறிந்திருந்தால் எங்கள் காமெண்டில் தெரிவியுங்கள், மற்றவர்களும் பயன்படுவார்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். உங்களின் AirTamil ரஞ்சிதன்.